எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்திரிகைக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி திருவருட்பயனில் எழுபத்தி ஏழாவது அந்த குறளில் என்ன சொல்கிறாங்கங்கிறத பார்க்கலாம். தன் செயல் அறுதல் அப்படிங்கிற அந்த குறள் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன, பேய் ஒன்றும் தன்மை பிறக்கும் அளவும் இனி நீ ஒன்றும் செய்யாது நில். அதாவது இதுக்கு பொருள் என்ன சொல்கிறாங்க, மாணவனே, பேய் வசப்பட்டாரது தன்மை போல அருள் வயப்பட்டு நிற்கும் அந்த தன்மை உனக்கு உண்டாகும் வரையும் நீ தன்முனைப்போடு யாதொரு செயலும் செய்யாமல் நிற்பாயாக. இப்போ பேய் வந்து வசப்பட்டுச்சு அப்படின்னா உன்னுடைய தன்மை எப்படி இருக்கும், அதை மாதிரி நீ அருள் வயப்பட்டு நிற்கக்கூடிய அந்த நேரம், அந்த தன்மை வர்ற வர நீ வந்து தன்முனைப்போடு எந்த செயலையும் செய்யாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ செய்யும் செயல் எதுவும் சிவனால் அன்றி நிகழ்வது இல்லை. அப்போ நாம் என்ன செயல் செஞ்சாலும் எல்லாம் அது அவன் செயல் இல்லையா, சிவன் செயல். அப்போ செய்யும் செயல் எதுவும் சிவனால் அன்றி நிகழ்வது இல்லை. சிவனால் அன்றி பயன் கொடுத்தல் இல்லை. ஆமாம், அப்போ நமக்கு என்ன செஞ் அந்த செயல் நடந்தாலும் அது எல்லாமே சிவன் செயல். அதுக்கு நாம் என்ன பயன் கிடைச்சாலும் அதுவும் அவன் கொடுக்குற பயன்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சிவனால் அன்றி பயன் கொடுத்தல் இல்லை, வேறு யாராலும் கொடுக்க முடியாது. அப்போ அவன் தான் அந்த பயனையும் கொடுக்குறான். நீயே உள்நின்றும் செய்வித்தும் செய்கின்றாய் என்றும், நீயே உள்நின்றும் செய்வித்தும் செய்கின்றாய் என்றும், நீ உள்ளே இருக்கப்பா, நீ தான் செய்விக்க, நீ தான் செய்கிற அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நீயே உள்நின்றும் செய்வித்தும் செய்கின்றாய் என்றும் நிலவுவதோர் செயல் எனக்கு இன்று உன் செயலே என்றும் நினைத்து ஒழுகுபவர் ஞானிகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ ஞானிகள் என்ன சொ செய்வாங்க, என்ன நினைக்கிறாங்க, அவங்களுடைய அந்த அந்த எண்ணங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, நீயே உள்நின்றும் செய்வித்தும் செய்கின்றாய் அப்படின்னும், நிலவுவதோர் செயல் எனக்கன்று, எனக்கு இன்று, இன்னைக்கு நடக்குது என் என் செயல் வந்து எனக்கு இன்று, நிலவுவதோர் செயல் எனக்கு இன்று அப்படின்னு வந்து எல்லாம் உன் செயலே அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவங்க ஞானிகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இன்னைக்கு எனக்கு இன்று நடக்கு நடக்கிற நிகழ் செயல் எல்லாமே நீ தான் உள்நின்று செய்வித்தும் செய்கின்றாய், எல்லாம் ஓ செயல் அப்படின்னு ஞானிகள் நினைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி தான் நினைத்து ஒழுகுவர் ஞானிகள். தற்போதும் இழந்து தம் செயலற்று நிற்கும் அவர்கள் தம்மில் விளங்கும் அந்த சிவத்துடன் ஒன்று ஒற்றித்து நிற்கக்கூடிய அந்த தன்மையான தம்மால் நிகழவரும் எச்செயலையும் சிவன் செயல் என வைத்து இயற்றுவர். அப்போ அவங்க அவங்களுக்கு தற்போதும் இல்லை, நான் எனது அப்படிங்கிற அந்த எண்ணம் இல்லை இல்லையா? அப்போ தற்போதும் இழந்து தம் செயலற்று நிற்கக்கூடிய அவங்க தம்மில் விளங்கும் அந்த சிவத்தோடு ஒற்றித்து அப்படி ஒன்றித்து நிற்கக்கூடிய அந்த தன்மையினால அவங்க என்ன சொல்கிறாங்க, தம்மால் நிகழ வரும் எச்செயலையுமே சிவன் செயல் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆதலால் அச்செயலால் அவருக்கு புண்ணியமோ பாவமோ விளைதல் இல்லை. அப்போ எல்லாமே அவன் செயல் அப்படிங்கிற உண்மையான உணர்தல் அவங்களுக்கு இருக்குது இல்லையா? ஏன்னா எல்லாம் நீதான்ப்பா எனக்குள்ளே இருந்து செய்விக்கிற, செய் செய்வித்தும் செய்கின்றாய், ரெண்டுமே நீ தான். அப்போ நீ நீ தான் வந்து உன் எல்லாமே உன் செயல் தான், என் செயல் எதுவுமே இல்லை. அப்போ நான்கிற இல்லதே அவங்களுக்கு, இந்த ஞானிகளுக்கு வந்து இந்த தற்போதுமே இல்லை, நான் எனதுங்கிற இதே இல்லை, எல்லாம் நான் தாங்கள் என்ன செஞ்சாலும் அது சிவன் செயல் அப்படின்னு நினைக்கிறனால அவங்களுக்கு புண்ணியமோ பாவமோ விளைவது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பாம்பு கடித்து இறந்த வணிகன் ஒருவனை உயிர் பெற்றல செய்து அந்த வணிக கன்னி ஒருத்திக்கு வாழ்வளித்தார் ஞான சம்பந்தர் அப்படின்னு அதுக்கு ஒரு எடுத்துக்காட்ட சொல்கிறாங்க. ஞான சம்பந்த பெருமான் வந்து இந்த பாம்பு கடித்து இறந்த அந்த வணிகனை உயிர் பெ பெற்றால செய்கிறாரு இல்லையா, அதை வந்து இங்கே எடுத்து காட்டுறாங்க. அதை மாதிரி அப்பூதி அடிகளினுடைய மகனை வந்து விடம் நீங்கி எழும்படியாக அவர் செய்து அப்பெற்றோர்களுக்கு பெருநலம் சேர்த்த பெருநலம் செய்தவர் அப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே பாருங்கள், ஒவ்வொருத்தரும் அவங்க என் செயல் செஞ்ச செயலை பற்றி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க செய்தாங்களா இல்லை, அதை தான் இங்கே சொல்ல வராங்க. அதாவது ஞானசம்பந்த பெருமான் பாம்பு கடித்து இறந்த அந்த வணிகனை உயிர் பெற செய்தார், உயிர் பெற்றேல செய்தார். அப்புறம் அதனால் அந்த வணிக கன்னி ஒருத்திக்கு திரும்ப வாழ்வு கிடைச்சிது இல்லையா? அவங்க கணவனை, இறந்த கணவன் உயிர் பெற்றுட்டான். அப்போ அந்த வணிக கன்னிக்கு ஒருத்திக்கு வாழ்வளிக்கிறாரு ஞான சம்பந்தர். அப்பூதி அடிகளுடைய மகனை விட நீங்கி எழுந்த அவர் வந்து உயிர் பெற்ற செய்யனால பெற்றோர்களுக்கு அவர் நலம் சேர்க்கிறாரு திருநாவுக்கரசர் அல்லது அப்பர். முதலை வாயில் அகப்பட்ட இறந்த அந்தன சிறுவனை அவனது வளர்ச்சியோடு மீட்டு கொடுத்து தவி மூட்டு மீட்டு கொடுத்து தவினார் அவர் வந்து சுந்தரர். சரிங்களா? இப்போ முதலை வாயில் அகப்பட்ட அந்த சிறுவனை அவர் அவனது வளர்ச்சியோடு மீட்டு கொடுத்துருக்கிறார். யார்? சுந்தரர். ஸோ இப்பெருமக்களுக்கு இச்செயல்களால் யாதொரு புண்ணியமும் விளையாமையை இங்கு அறியலாம். சரி, நல்ல காரியங்கள் தானே செஞ்சாங்க, அப்போ அவங்களுக்கு அது புண்ணியமாக சேருமா அப்படின்னா சேராது. ஏன்னா அவங்க எது நான் செய்கிற செயல் எதுவுமே அவங்க செய்தா நினைக்கல, எல்லாம் சிவன் செயல். அப்போ அப்படி என்னும்போது அவங்களுக்கு தற்போதும் இல்லை, நான் செஞ்சேன்னு நினைக்கல அவங்க. ஸோ அந்த இடத்துல பாவம் புண்ணியம் கிடையாதுன்னு நம்ம மேலே பார்த்தோம். அப்போ இந்த இடத்துலையும் அவங்களுக்கு அந்த புண்ணியங்கிறது அவங்களுக்கு சேராது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இப்பெருமக்களுக்கு இச்செயல்களால் யாதொரு புண்ணியமும் விளையாமையை நாம் இங்கு அறியலாம். தந்தையினது காலை வெட்டிய சண்டேஸ்வரருக்கு அதனால் யாதொரு பாவமும் விளையாமையும் இங்கு அறியலாம். தந்தையினுடைய காலை வெட்டிய சண்டேஸ்வரருக்கும் அதனால் அவருக்கு எதுவும் பாவமானா அதுவும் கிடையாது. சரிங்களா? அப்போ அதை வந்து இங்கே எடுத்து காட்டுறாங்க. அப்போ இவ்வாறு ஞானிகள் செயல் செய்தும் புண்ணிய பாவங்கள் பொருந்தாமல் வினையால் சிறிதும் பற்றப்படாமல் இருப்பர்.
இப்போ அப்போ இவங்க எதுவுமே தான் செயல்னு நம்ம நினைக்கலேன்னு வைங்களேன், அந்த வெறுப்பு வெறுப்பு இல்லை, நான் எனதுங்கிற தற்போதும் வராது, அதனால் பாவ புண்ணியம் இல்லை, அந்த அணிவிக்க வேண்டாம் வினை இல்லை, நல்லது கெட்டதுன்னு வராது, கர்ம வினை வராது, எதுவுமே தாக்காதுன்னு தான் அவங்க சொல்கிறாங்க. இவ்வாறு ஞானிகள் செயல் செய்தும் புண்ணிய பாவங்கள் பொருந்தாமல் வினையால் சிறிதும் பற்றப்படாமல் இருப்பர். அவரது செயல், அப்போ அதுக்கு பேர் என்ன? செய்யாமை செய்தல் அப்படின்னு அதுக்கு பேர் கொடுக்காங்க. சரிங்களா? அதாவது ஞானிகள் செயலை செய்கிறாங்க, ஆனால் அந்த செயலினுடைய புண்ணிய பாவம் அவங்கள பொருந்தாது. அந்த வினையனால் சிறிதும் அவங்க பற்றப்படாமல் இருப்பாங்க. நல்வினை தீவினையும் வராது, பாவ புண்ணியமும் வராது, எதுவுமே அவங்களுக்கு கிடையாது. அதுக்கு பேர் செய்யாமை செய்தல் அப்படின்னு பேர் சொல்கிறாங்க. அப்போ செய்யாமை செய்தல் என்பதனை பற்றி என்ன அப்படின்னு விளக்கம் கொடுக்காங்க. கற்றிருந்தும் அதன் பயனாய் அறிவு ஏற்படாத நிலை. சரிங்களா? கற்றிருந்தும் அதன் பயனாய் அறிவு ஏற்படாத நிலை, அது வந்து அதுக்கு பேர் கற்றும் கல்லாமை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. படிச்சிருந்தும் அறிவு இல்லை அப்படின்னா அதுக்கு பேர் என்னது? கற்றும் கல்லாமை அப்படின்னு அதனுடைய பேர் இல்லையா? அதை சொல்கிறாங்க. அதே மாதிரி உண்டும் அதன் பயனாகிய நிறைவு ஏற்படாத நிலைக்கு பேர் உண்டும் உண்ணாமை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம நாட்டில் சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம், நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே போதும்னு சொல்லக்கூடிய இது வரல, அந்த சாப்பாட்டினுடைய நிறைவு நமக்கு ஏற்படலை அப்படின்னா அதுக்கு பேர் உண்டும் உண்ணாமை அப்படின்னு பேர். அதே மாதிரி செயல் செய்தும் அதன் பயனாகிய வினை தாக்கம் ஏற்படாத நிலை, அதுக்கு பேர் செய்தும் செய்யாமை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? எந்த வினையும் அதனால் ஏற்படலை அப்படின்னா, நம்ம செயலை செஞ்சும் அதன் பயனாகிய வினை தாக்கம் இல்லை அப்படின்னா அதுக்கு பேர் செய்தும் செய்யாமை அப்படின்னு அதுக்கு பேர். அதையே இதனையே செய்யாமை செய்தல் அப்படின்னு இங்கே சொல்கிறார் மேலே இல்லைங்களா? ஆசிரியர் வந்து நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. அப்போ செய்யாமை செய்தல் என்று இங்கே குறிப்பிட்டார் அல்லவா? திருக்களிற்றுப்படியார் அந்த அனுபவ நூல் வந்து இப்படித்தான் குறிப்பிடுது அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க. அப்போ வந்து செய்யும் செய்தும் செய்யாமை அப்படின்னு என்ன அர்த்தம்? அவங்க செயலை செய்கிறாங்க, அதனால் ஏற்படக்கூடிய வினை தாக்கம் அவங்களுக்கு இல்லை, யாரு? ஞானியர்களுக்கு இல்லை. அதுக்கு பேர் செய்தும் செய்யாமை. ஆனால் இங்கே என்ன சொன்னாங்க மேலே? அவங்களுக்கு எந்த வினையும் இல்லை, பாவங்களும் இல்லை அப்படின்னா அவங்களுடைய செயல் வந்து செய்யாமை செய்தல் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதை பற்றி திரும்ப நமக்கு விளக்குறாங்க. ஐயோ, நாம் செய்யாமை செய்து செயலருக்களாய் இருக்க செய்யாமை செய்யாதவாறு என்று அந்த திருக்களிற்றுப்படியார் நூலில் வந்து சொன்னதை இங்கே சொல்கிறாங்க. அப்போ எச்செயலையும் அப்போ என்ன சொல்கிறாங்க? நாம் செய்யாமை செய்து செயலருக்களாய் இருக்க செய்யாமை செய்யாதவாறு அப்படின்னு அந்த நூல் வந்து உலகர் நிலைக்கு இறங்கி கூறுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த செயலையும் தன்னோடு இயைபுபடுத்தி கொள்ளாது தன் செயல் சிவன் செயலாம்படி சிவனோடு ஒற்றித்து நின்று செய்தலே செய்யாமை செய்தலாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ செய்யாமை செய்தல் அப்படின்னு என்ன அர்த்தம்? செயலை செய்வோம், ஆனால் அச்செயலை தன்னோடு இயைபுபடுத்தாமல் தன் செயல் சிவன் செயலாகும்படி சிவனோடு ஒற்றித்து நின்று நம்ம செய்கிறது, அதுக்கு பேர் தான் என்னது? செய்தலே, அந்த செய்யாமை செய்தல் அப்படின்னு அதுக்கு பேர் கொடுக்காங்க. அடுத்தது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பேய் ஒன்றும் தன்மை அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ பேய் ஒன்றும் தன்மையாகி அந்த ஓமையில் பேய் பற்றி ஒரு ஓமை சொன்னாங்களே, அந்த இதில் இங்கே அதை பற்றி விளக்குறாங்க. பேய் பிடித்த ஒருவன் தன் உணர்விழந்து நிற்பான் என்பது தெரியும் நமக்கு இல்லையா? ஒரு ஒருத்தனுக்கு பேய் பிடிச்சிருக்குன்னா அவன் தன்னுடைய உணர்வை இழந்து நிற்பான். அவனுக்கு தன் அறிவு இல்லை, தன் செயல் இல்லை. பேயினுடைய அறிவும் செயலுமே அவன் பால் நிகழ்கின்றன. ஒருத்தவங்க பேய் பிடிச்சிட்டு அப்படின்னா, இப்போ ஒரு குமா ஒரு ராஜேஷ் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு பேய் பிடிச்சிட்டுனா இப்போ அந்த ராஜேஷ் அப்படிங்கிறவனுக்கு அவனுடைய தன்னறிவு அங்கே செயல்படாது. அப்போ தன் செயலும் அங்கே ஒன்றும் இல்லை. அப்போ யாரு தான் அங்கே செயல்படுது? இந்த பேயினுடைய செயலும் அறிவும் தான் அந்த ராஜேஷ்ட செயல்படும் அப்படிங்கிறதுக்கு சொல்கிறாங்க. அதுபோல் தன் செயல் ஒன்றுமின்றி திருவருளின் வசப்பட்டு நிற்றலே துரியம் என்னும் அரு சாரி மாஸ்டர். அப்போ இதில் வந்து த அது மாதிரி தன்னுடைய செயல் ஒன்றுமின்றி திருவருளுடைய அந்த வசப்பட்டு நிற்கிறது தான் துரியம் என்னும் அருள்நிலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போது இந்த ஓமையாக சொல்லியிருக்காங்க, இந்த பேய் பிடித்த ஒருவனை பற்றி சொல்கிறாங்க. அப்போ யாருக்கு பேய் பிடிக்கோ அவனுடைய அவனுடைய சொந்த செயலோ அறிவோ அங்கே செயல்படாது. அந்த பேயினுடைய அறிவும் செயல் தான் அவன்பால் நிகழும். சரிங்களா? அது மாதிரி தன்னுடைய செயல் எதுவுமே இன்றி திருவருளின் வசப்பட்டு நின்று நிற்கிறது இல்லையா, அதுக்கு பேர் தான் துரியம் என்னும் அருள்நிலை. இந்நிலையை அடைய அவாவும் அந்த அவாவும் அந்த மாணவனை வழிப்படுத்துகிறார் ஆசிரியர். அப்போ இந்த நிலையை அடையணும், துரிய நிலையை அடையணும், திருவருள் நிலையை அடையணும் அப்படின்னா நாம் செய்யக்கூடிய எந்த செயலையும் நம் செயல்னு எண்ணக்கூடாது. நம்ம உண்மையாக உணரணும். உணர்ந்து இது என்னுடைய செயல் இல்லை, எப்பா எல்லாம் சிவா நீ உன்னுடைய செயலப்பா அப்படின்னு நம்ம நினச்சி அவனை வந்து நீ தான் வந்து எனக்குள்ளே இருந்து செய்விக்கிற செய்கிற அப்படின்னு தற்போதமின்றி நமக்கு அந்த எண்ணம் எப்போ வரும், அப்போது நமக்கு அந்த துரிய நிலையை அடையலாம் நம்ம. சரிங்களா? அப்போ அந்த துரிய நிலையை அடையக்கூடிய மாணவனுக்கு இதை சொல்கிறாரு ஆசிரியர் வந்து சொல்கிறாங்க, தன் செயல் அறுத்தலே துரியமாகிய அருள்நிலை வருவதற்கு வழி. அப்போ அந்த துரிய நிலை நமக்கு கிடைக்கணும்னா தன் செயல் அறுக்கணும். ஓகே, நான் தான் செஞ்சேன், என்னால் தான் நடந்தது அப்படின்னு நம்ம நான் நான் சொல்கிறோமே, அந்த தன்முனைப்பு இல்லாமல் நான் அந்த செயலை செஞ்சு அந்த செயலும் ஏன் செயல் இல்லை, சிவன் செயல், அவன் எனக்குள்ளே இருந்து அவன் செய்விக்கான் என்ன, நான் செய்கிறேன், அவ்வளோதான். அப்படிங்கும்போது நமக்கு அந்த இடத்துல வினை இல்லை, பாவ புண்ணியம் இல்லை, எதுவுமே நமக்கு வந்து ஒன்றும் வராது. சரிங்களா? அப்போ அதை தான் அப்போ அப்படியே செய்யும்போது நம்ம துரியமாகிய இந்த அருள்நிலை வருவதற்கு நமக்கு அது வழியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அருள்நிலையை தலைப்பட்ட பின்னர் துரியாதீத நிலையாகிய இன்புறு நிலையை தலைப்படுதல் நமக்கு எளிது அப்படின்னு சொல்லி இங்கே ஆசிரியர் நமக்கு சொல்கிறாங்க. ஏன்னா திருவருள் நிலையை பெற்ற பிறகு தான் நம்ம வந்து பேரின்பத்தை அடைய முடியும்.
அந்த துரியத்துக்கு அப்புறம் தான் துரியாதீத நிலையாகி இன்புறு நிலையை அடைய முடியும். அது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், எளிது அப்படின்னு வந்து காட்டுறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இதில் வந்து நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தன் செயல் அறுதல் பற்றி சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ ஒரு விஷயத்த நமக்கு வந்து சொன்னாங்களா, படிச்சிருந்து அறிவில்லை அப்படின்னா அதை கற்றும் கல்லாமை அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு நிறைவு நமக்கு ஏற்படலைன்னா உண்டும் உண்ணாமை அப்படின்னு அதை சொல்கிறோம். அதை போல் செயல் செய்தும் அதன் பயனாகிய வினை தாக்கம் நமக்கு ஏற்படாத நிலைக்கு பேர் செய்தும் செய்யாமை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே ஆசிரியர் செய்யாமை செய்தல் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அப்போ செய்யாமை செய்தல்னா என்ன அர்த்தம்? அந்த காரியங்களை நாம் நான் செய்தேன்னு நினைக்காம தற்போதமின்றி அந்த செயலை சிவன் செயலாக எண்ணி நாம் செய்யும்போது அதனால் எந்த பாவ புண்ணியங்களோ வினையோ அங்கே பற்றப்படாது ஞானியர்களுக்கு. அதான் அவங்க சொல்கிறாங்க. சரிங்களா மாஸ்டர்ஸ்? அப்போ இந்த மாதிரி அதுக்கு வந்து இந்த பேய் இந்த இதை வந்து நமக்கு உருவப்படுத்தி நமக்கு காட்டியிருக்காங்க. அப்போ இதில் நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த துரிய நிலையை நம்ம அடையணும், இந்த இறைவனுடைய திருவருளை நம்ம வந்து பெறணும் அப்படின்னா நாம் எப்போ எந்த செயலை செஞ்சாலும் இது நம்முடைய செயல்னு நினைக்கக்கூடாது. எல்லாம் சிவன் செயல், அவன் எனக்குள்ளே இருந்து அவன் செய்கிறான், அவ்வளோதான். சரிங்களா? அவன் உள்ளே இருந்து சேவிக்கணும் அவன் தான், செய்கிறவனும் அவன் தான். எனக்கு இதுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது, என்னை செய்ய சொல்லியிருக்கான் செய்தேன், அவ்வளோதான். அதனுடைய பலன்கள் எதுவும் நம்ம கிடையாது. மேலே சொல்லிட்டாங்க அவங்க, செயலை வந்து செய்ய செய்ய வைக்கிறதும் அவன்தான், அதுக்கு பலனை கொடுக்குறதும் பயனும் அவன் தான் கொடுக்கான் இல்லையா? அப்போ வந்து அதை தான் இங்கே முதல்ல நமக்கு இங்கே எடுத்து சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? செய்யும் செயல் எதுவும் சிவனால் அன்றி நிகழ்வது இல்லை, சிவனால் அன்றி பயன் கொடுத்தல் இல்லை. நீயே உள்நின்றும் செய்வித்தும் செய்கின்றாய் என்றும் நிலவுவதோர் செயல் எனக்கு இன்று உன் செயலே என்று நினைத்து ஒழுகுவர் ஞானிகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி செய்யாமை செய்தல், அப்படி செய்யும்போது நமக்கு வந்து இந்த துரியம் ஆகிய இந்த அருள்நிலையை நம்மளால் பெற முடியும். எந்த செயல் நாம் செஞ்சாலும் சரி, இந்த உணர்வு, இந்த மெய்யான அந்த உணர்வோடு நாம் செய்யும்போது நாம் இறைவனுடைய திருவருளை நாம் பெறலாம். அதுக்கப்புறம் அடுத்த நிலைக்கு நம்ம வந்து போக முடியும். அடுத்த துரியாதீத நிலையாகி இன்புறு நிலையை தலைப்படுறது நமக்கு எளிதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. Okay masters, thank you masters.